அறுத்து போட்டாடி அறுத்து போட்டா ஊரே நம்புடா ஊரே நம்ம சரி அவ்வளோ குஞ்சுகளை வச்சுக்கிட்டு குஞ்சு தேர்தல் ஆமா நான் பேசுறதுக்கு யாராவது ஒரு ஆன்ம கடை இருக்கான உங்ககிட்ட பொறுமையா எடுத்து சொல்லுங்க பொறுமையா சொல்றேன் அங்கயா இருக்கணும் இந்தாத்த வரக்கூடாது நம்ம மவனஞ்சாவடி இருக்குது ஒரு பத்து மங்கலம் அப்படியா

முன்னாடி ஒரு டேபிள் இருக்கும் ஆமா அந்த டேபிள் மேல ரெண்டு கிண்ணம் இருக்கும் கிண்ணம் ஆமா என்ன கிண்ணம் கிண்ணா எடுத்து சரி அந்த ரெண்டு கிண்ணத்தை வச்சுக்கிட்டு அவர் கையில என்ன வச்சிருப்பாரு தெரியுமா ஒரு கையில பக்கெட் தட்டிட்டு ஒரு கையில விளக்கு மாறு இத வெட்டிக்கிட்டு அஞ்சு ரூபாய் குடுத்தீங்கன்னா உள்ள அனுப்புவாரு இல்லன்னா உள்ள அனுப்ப மாட்டாரு அப்படியா அது மட்டும் இல்ல விளக்க மாத்த வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாரு சீக்கிரமா எல்லாம் சீக்கிரமா

விலகிக்க பதிமூணாம் நாள் சண்டை இல்லை என்றால் அபிமன்யு கொன்ற மாலை இல்லை என்றால் இந்த நாடகத்திலே நான் இந்த பாரத கதையில நான் யார் எமது பெயர் என்ன

Thank okay. you.

எங்கட்ட எல்லாத்து பொம்பளை எல்லாம் விளக்கு மாத்தல அடிச்சு வேற பேர் வச்சிட்டோம் புண்ட வாயினே விளக்கு மாத்தல தான் அடிப்ப சாமிக்கு பந்தல் போறத அடி எல்லா இருக்கும் புடிச்சிட்ட தல வெட்டி கோமலியோட பசுத்த ஏபியா காக்கில போறதா அப்படி சந்திர சிந்துக்கு வரலா தேவிக்கு நான் மகளாக பிறந்து தக்க பர்வம் அது ஒண்ணே எனக்கு திருமண வந்ததுடி உன்னை மாலை விட்டு வேலை விட்டது யாருமா பா இவருமே ஒருவர் தான் உனக்கு தெரியாதோ தெரியாது கன்னம்மா என்னமா என்ன மாலை முடித்தவர் யார் தெரியுமா பொன்ன மாலை முடிட்டு மாலை போட்டு வீடு போட்றாங்களே யாரோ அவரு என்னை மாலை இட்டு மணமுடிந்த முடிந்த மன்னவர் யாரம்மா தங்குதுவாரியே பொற்பிடமாக ஆண்டு வரக்கூடிய ஸ்ரீமந்த கண்ணன் என்னுடைய அண்ணனி கன்னம்மா ஆ அவுளே என்ன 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 தேவையா யா பேர் சொல்ற ஆடம் ஏய்

அது சீக்கிரவாத போய் பார்ப்போம் வாடி கட்டதா